மனைவியை பார்த்து சிரிக்க வேண்டியவர் எத்தனையோ நாள் போனை பார்த்து சிரிக்கிறார். இப்ப பெண் சொல்றா, ஒரு கமெண்ட் சொல்றா, என் ஹஸ்பண்ட கையில் உள்ள போனாவையாக நான் நிற்க கூடாதா ஏன்னு கேட்டா, ஒரு நாளைக்கு அவர் போன் 1000 முறை தொடுறாருண்டா என்ன ஒரு கேளும் தொட்டு பார்க்கிறார் இல்ல. அந்த போனாக இருந்திருந்தா நான் கூட என் ஹஸ்பண்ட கை கூட பட்டிக்குமே. புள்ளைய பார்த்து சிரிக்க வேண்டியவர் வாட்ஸ்அப்பை பார்த்து சிரிக்கிறார். ஹ, ஹ, ஹ. பாப்பா உம்மாவோட இல்ல, புள்ள மகனோட இல்ல, எல்லாரும் இருக்கிறாங்க வாட்ஸ்அப்ல. ஒரு உம்மா மகளை கூப்பிட்டா மகால் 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 என்று சொல்லி அவ ஆன்சர் பண்ணவே இல்லையா. பார்த்தா ஒண்ணும் செய்யலா. வாட்ஸ்அப்ல எடுத்து மகளுக்கு ஹாய்ண்டாவாம், வை உம்மான்னு கேட்காம். இதுதான் ரப்பி இன்னஹுன்ன அதுலன்ன கசீரம் மினன் நாஸ். எல்லாருக்கும் சொல்றேன், எனக்கும் சேர்த்து சொல்றேன். ஏன்னா இந்த பயான என்ன கேட்டு இந்த அவ சிரிப்பா. இப்ப எனக்கும் சேர்த்து சொல்றேன், இதுக்கு ஒரு டைம் லிமிட் வைக்கணும், இதுக்கு ஒரு கட்டுப்பாடு வைக்கணும், இதுக்கு ஒரு கண்ட்ரோல் வரணும். இல்லை என்றா எங்கட வாழ்க்கை நாசமா.